எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி இலக்கண பகுதியில் இலக்கண நூல்களும் அதன் ஆசிரியர்களும் பற்றி பார்க்கலாம். இந்த பக்கம் ஆசிரியர் இருக்குது, அந்த பக்கத்தில் நூற் பெயர் எழுதியிருக்கு. அகத்தியர் நூற்பெயர் வந்து அகத்தியம், அகத்தியர் அகத்தியம். தொல்காப்பியர் தொல்காப்பியம், தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியம். புத்தமித்திரர் நூல் பெயர் வந்து வீரசோழியம். பல்காயினார் நூல் பெயர் வந்து பல்காயம், பல்காயினார் பல்காயம். வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம், வீரமாமுனிவர் வந்து தொன்னூல் விளக்கம். குணவீர பண்டிதர் நேமிநாதன் நூல் பெயர் வந்து நேமிநாதன். குணவீர பண்டிதர் நூல் இன்னொரு வந்து வெண்பா பட்டியல். பவனந்தி நூல் பெயர் வந்து நன்னூல், பவனந்தி வந்து நன்னூல். சுவாமிநாத தேசிகர் நூல் பெயர் இலக்கண கொத்து. சுவாமிநாத தேசிகர் வந்து இலக்கண கொத்து. சிவஞான முனிவர் நூல் பெயர் வந்து இலக்கண விளக்க சூறாவளி. சிவஞான முனிவர் வந்து இலக்கண விளக்க சூறாவளி. சுவாமிநாத கவிராயர் நூலின் பெயர் வந்து சுவாமிநாதம். சுவாமிநாத கவிராயர் வந்து சுவாமிநாதம். முத்துவீர உபாத்தியார் முத்துவீரியம், முத்துவீர உபாத்தியார் வந்து முத்துவீரியம். திருவேங்கடம் உவமான சங்கிரகம், திருவேங்கடம் வந்து ஓமான சங்கிரகம். அடுத்து வைத்தியநாத தேசிகர் இலக்கண விளக்கம். வைத்தியநாத தேசிகர் நூல் பெயர் வந்து இலக்கண விளக்கம். சா பாலசுந்தரனார் நூலின் பெயர் வந்து தென்னூல். சா பாலசுந்தரனார் வந்து தென்னூல். அடுத்து சுப்பிரமணிய தீட்சிகர், சுப்பிரமணிய தீட்சிதர் வந்து பிரயோக விவேகம். சுப்பிரமணிய தீட்சிதர் வந்து பிரயோக விவேகம். வீரப்ப முதலியார் விருத்தப்பாவியல். வீரப்ப முதலியார் நூலின் பெயர் வந்து விருத்தப்பாவியல். இறையனார் நூலின் பெயர் வந்து இறையனார் அகப்பொருள். துறை கனகசபை தமிழ் இலக்கண கும்மி. துறை கனகசபையின் அவர் எழுதிய நூல் வந்து தமிழ் இலக்கண கும்மி. வண்ண சரபம் தண்டபாணி அவர் வந்து அறுவகை இலக்கணம் நூலின் பெயர் வந்து அறுவகை இலக்கணம். வண்ண சரபம் தண்டபாணி வந்து அறுவகை இலக்கணம். திருமலைவேற் கவிராயர் மாணவர் தமிழ் இலக்கணம். திருமலைவேற் கவிராயர் வந்து மாணவர் தமிழ் இலக்கணம் நூலின் பெயர். அடுத்து திருத்தணிகை விசாகப்பொருள் நூலின் பெயர் வந்து அணி இலக்கணம். திருத்தணிகை விசாகப்பொருள் நூலின் பெயர் வந்து அணி இலக்கணம். சுப்பையா தீட்சிதர் நூலின் பெயர் வந்து குவளையானந்தம். சுப்பையா தீட்சிதர் நூலின் பெயர் வந்து குவளையானந்தம். தண்டி தண்டி அலங்காரம். தண்டி நூலின் பெயர் வந்து தண்டி அலங்காரம். முத்துசாமி நூலின் பெயர் வந்து சந்திரலோகம். முத்துசாமி நூலின் பெயர் சந்திரலோகம். திருவில்லிபுத்தூர் திருவேங்கடம் நூலின் பெயர் வந்து ஓமான சங்கிரகம்.
அடுத்து இலக்கண நூல்களும் அதன் ஆசிரியர்கள் தான் பார்க்குறோம். திருமுறை 12 நம்பியாண்டார் நம்பி. திருமுறை 12ஆம் திருமுறை வந்து நம்பியாண்டார் நம்பி நூல் பெயர். பெரிய புராணம் நூலின் பெயர் சேக்கிழார். அப்பர் தேவாரம். அப்பர் நூலின் பெயர் வந்து தேவாரம். மாணிக்கவாசகர் நூலின் பெயர் வந்து திருவாசகம். திருமூலர் நூலின் பெயர் வந்து திருமந்திரம். கம்பராமாயணம் நூலின் பெயர் வந்து கம்பர். கந்த புராணம் நூலின் பெயர் வந்து கச்சியப்ப முனிவர். திருவிளையாடல் புராணம் நூலின் பெயர் வந்து பரஞ்சோதி. நளவெண்பா நூலின் பெயர் வந்து புகழேந்தி புலவர். நளவெண்பா புகழேந்தி புலவர். வில்லிபாரதம் நூலின் பெயர் வந்து வில்லிபுத்தூரார். வில்லிபாரதம் நூலின் பெயர் வந்து வில்லிபுத்தூரார். அடுத்து சீராபுராணம் நூலின் பெயர் உமறு புலவர். சீராபுராணம் உமறு புலவர். திருப்பாவை நூலின் பெயர் ஆண்டாள். திருப்பாவை ஆண்டாள். திருவெம்பாவை திருநாவுக்கரசர். திருவாசகம் எழுதியது வந்து மாணிக்கவாசகர். மூவருலா வந்து ஒட்டக்கூத்தர். தக்கயாகப்ப பரணி ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணி வந்து ஜெயங்கொண்டார். தேம்பாவணி எழுதியது வீரமாமுனிவர். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் வந்து குமரகுருபரர். குற்றால குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர். குற்றால குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர். திருப்புகழ் அருணகிரிநாதர். திருவருட்பா ராமலிங்க அடிகள். நீதிநெறி வெண்பா வந்து குமரகுருபரர். கவிப்பேரரசு வைரமுத்து வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம். பாரதியார் வந்து பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, சர்வதேச கீதம். நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம வந்து அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்களை பற்றி நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக வர்ற நீங்களும் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணணுமோ ஷேர் பண்ணி விடுங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது, கண்டிப்பாக எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நீங்களும் புதுசாக வர சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நன்றி, நாளை சந்திப்போம்.